ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 12, 2025. நாம் பாபாவின் இதய சிம்மாசன அதிகாரி குழந்தைகளாவோம். பாபாவின் இதய சிம்மாசனத்தின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கிறது. எந்த ஆத்மாக்கள் நீண்ட காலம் அவரது இதய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பார்களோ அவர்கள் அவ்வாறே நீண்ட காலம் ராஜ்ய அதிகாரிகளாக ஆகிறார்கள். ஒருவர் ஒரு முறை பகவானுடைய இதய சிம்மாசனத்தில் வந்துவிட்டால் சதா காலத்திற்கு அங்கேயே இருந்து விடுகிறார் என்பதில்லை. திடீரென தூய்மையற்ற தன்மையில் மாற்றிக்கொண்டு விட்டால், அவர் யக்ஞத்தில் தடைகளை ஏற்படுத்தினால், அவர் பாபாவின் காரியங்களை தனது காரியங்களாக நினைக்கவில்லை என்றால், அவருக்குள் அகங்காரம் வந்து விடுகிறது என்றால், அந்த ஆத்மாக்கள் தாமாகவே தந்தையின் இதய சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி வந்து விடுகிறார்கள். பகவானுடைய குடைநிழல் அவர்களை விட்டு விலகி விடுகிறது. அவர்கள் நிறைய பணம் சம்பாதித்ததற்காக மகிழ்ச்சி அடையலாம். நான் இன்னாரை ஏமாற்றிவிட்டேன், நான் எத்தனை பெரிய புத்திசாலி என்று அவர்கள் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் பகவான் அப்படிப்பட்ட ஆத்மாக்களை திரும்பி பார்ப்பதில்லை. பாபா விரும்புகின்றார், எனது குழந்தைகளின் முகம் மற்றும் நடவடிக்கைகளால் எனது காட்சி வெளிப்பட வேண்டும். ஏனென்றால் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் அவர்களுக்குள் தெய்வீக தன்மை இருந்தது, தூய்மை தன்மை இருந்தது. அவர்கள் அனைவரும் பிராமண ஆத்மாக்களின் தெய்வீக தன்மை மற்றும் தூய்மை தன்மையின் அதிர்வலைகளால் கவரப்பட்டுதான் பாபாவின் பக்கம் வருவார்கள். ஞானத்தை கூறுவதும் உயர்ந்த விஷயம்தான். ஆனால் ஞானத்தை கூறுவதால் மட்டுமே அனைவரும் கவர்ந்திழுக்கப்படுவதில்லை. மாறாக ஞானத்தை கூறுபவர்களுடைய முகம் மலர்ச்சியாக இருக்கிறதென்றால், மேலும் இவர்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றன. ஆனால் இவர்கள் எவ்வளவு ஸ்திரமாக இருக்கிறார்கள். இவர்களும் பலவிதமான வேலைகளை செய்கிறார்கள். ஆனால் எத்தனை சரளமான சித்தத்தோடு இருக்கிறார்கள். இவர்கள் எத்தனை பதற்றம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கிறார்கள். வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களிலும் இவர்கள் தனது மகிழ்ச்சியை விட்டுவிடுவதில்லை என்பதை அவர்கள் பார்த்தால் அந்த ஆத்மாக்களுக்கு இந்த ஆன்மீக வாழ்க்கையின் பக்கம் கவர்ச்சி ஏற்படுகிறது. இதுவே நமக்கு ஏற்ற இடம் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. இவ்வாறு சேவைகள் அதிகரிக்கும். நீங்கள் கீதா பாடசாலை நடத்தினாலும் சரி, ஏதோ சேவைக்கு நீங்கள் நிமித்தமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் உங்களது உலகாயத வாழ்க்கையை அந்த பொறுப்புகளை ஆற்றி கொண்டிருந்தாலும் சரி, உங்களது மலர்ந்த முகம் சரளத்தன்மை மற்றும் தூய்மைத்தன்மை நிறைந்த அந்த முகம் தேவகுலத்தின் ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும். உங்களது குடும்பத்திற்கும் நன்மை ஏற்படும். குடும்பத்தின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, குழந்தைகள் ரீதியான அனைத்து பிரச்சனைகளின் தீர்வு, அனைத்து குழப்பங்களுக்குமான தீர்வு உங்களது உயர்ந்த அதிர்வலைகள் தாம். எனவே உங்களது மனநிலையை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சுயத்தின் உண்மையான சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள். பாபாவுடன் உங்களது உண்மையான தாமத்தில் நிலைத்து விடுங்கள். உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து விடுங்கள். திடமான உறுதிமொழி கொண்டவராக இருங்கள். புத்தியை ஸ்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நம்மை உயர்ந்த ஒரு பக்குவப்பட்ட மனநிலை கொண்டவராக ஆக்குகிறது. மேலும் முற்றிலும் சரளமான சொரூபம், அசரீரி பயிற்சி, ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்து விடுவது. ஆத்மஸ்வரூபத்தின் மற்றொரு சொரூபம் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவது. இவை அனைத்தும் உயர்ந்த மனநிலையை உருவாக்கும். சுயமரியாதையில் நிலைத்து விடுவது என்பது எளிதான விஷயமாகும். மனதில் ஏற்றுக்கொள்வோம், நான் கல்ப கல்பத்தின் வெற்றியாளராவேன். இதனை நினைவு செய்தால் வெற்றி சகஜமானதாக ஆகிவிடும். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன் என்று நினைவு செய்தால் வாழ்க்கையில் உயர்ந்த தன்மைகள் நிறைந்துவிடும். நான் தூய்மை தன்மையின் தேவியாவேன் என்று நினைவு செய்தால் வாழ்க்கையில் தூய்மை தன்மை நிறைந்துவிடும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன் என்று நினைவு செய்தால் நாம் சக்திகளால் நிறைய தொடங்குவோம். எனவே உயர்ந்த ஒரு மனநிலையை உருவாக்கிக் கொள்வதில் கவனம் செலுத்துவோம். மேலும் நமது முகத்தில் வெளிப்படும் மகிழ்ச்சியின் மீதும் கவனம் செலுத்துவோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் நமது முகத்தை ஒரு தெய்வீகமான கண்ணாடியாக ஆக்குவோம். அதில் பகவானே தென்பட வேண்டும். அதற்காக ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாபாவை அழைப்போம்.
நாம் அழைத்ததுமே பாபா வந்து விடுவார். பாப் தாதா இருவரும் கீழே இறங்குவதை காண்போம். வந்ததுமே பாபா தனது ஆசிர்வாத கரத்தை என் தலை மீது வைத்து விட்டார். எனக்கு திருஷ்டி கொடுக்கின்றார். மேலும் ஆஹா குழந்தாய் ஆஹா என்கின்றார். ஓம் சாந்தி.